எம் இணையவழி நண்பர்கள் அனைவரையும் அறிவகம் பார் சேனலுக்கு வரவேற்கின்றோம்.
நண்பர்களே, geo tagging photos என்பது நாம் இருக்கக்கூடிய இடத்திற்கு geographically map, latitude, longitude, date and time இது போன்ற விவரங்கள் நாம் எடுக்கக்கூடிய ஃபோட்டோவில் இருக்கும். அதைத்தான் geo tagging photos அப்படின்னு சொல்கிறோம். நண்பர்களே, பள்ளியில் எக்கோ கிளப் செயல்பாடுகளை ஜியோ டேகிங் ஃபோட்டோஸாக எடுத்து அந்த ஃபோட்டோஸை மேரி லைஃப் வெப்சைட்டில் பதிவேற்றம் செய்ய வேண்டும். அதற்காக தான் geo tagging photos எவ்வாறு எடுப்பது என்பதை பற்றி நாம் தெரிந்து கொள்வது மிகவும் அவசியம். நண்பர்களே, geo tagging photos எடுப்பதற்கு gps map camera என்ற ஒரு ஆப்பை நம்ம ப்ளே ஸ்டோர்லேருந்து டவுன்லோட் பண்ணணும். அதற்கு உங்களுடைய மொபைலில் கூகுள் ப்ளே ஸ்டோரை ஓப்பன் பண்ணிக்கோங்க. அதில் சர்ச் பாக்ஸில் gps map camera அப்படின்னு டைப் பண்ணிவிட்டு சர்ச் பண்ணுங்கள். இதில் gps map camera அப்படின்ற ஒரு ஆப் உங்களுக்கு காட்டப்படும். அதை டச் பண்ணுங்கள். இன்ஸ்டால் அப்படின்னு இருக்கும், அதை கிளிக் பண்ணுங்கள். இப்போ gps map camera என்ற ஆப் வந்து உங்களுக்கு டவுன்லோட் ஆகுது. இப்போ gps map camera என்ற ஆப் வந்து உங்களுக்கு டவுன்லோட் ஆயிடுச்சு. இப்போ நீங்கள் இந்த ஆப்பை நீங்கள் இங்கேயே ஓப்பன் பண்ணலாம். அதற்கு இங்கே ப்ளூ கலரில் ஓப்பன் அப்படின்ற ஒரு பட்டன் இருக்குது. அதை கிளிக் பண்ணிங்கன்னா உங்களுக்கு இந்த ஆப் வந்து ஓப்பன் ஆகும். இல்லைன்னா நீங்கள் இந்த ஆப்பை விட்டு வெளியே வந்துடுங்க. இப்போ உங்களுடைய மொபைலில் gps map camera அப்படின்ற ஒரு ஆப் உங்களுக்கு காமிக்கப்படும். அதை டச் பண்ணி ஓப்பன் பண்ணுங்கள். இப்போ இந்த பேஜில் நெக்ஸ்ட் அப்படின்னு இருக்கும், அதை கிளிக் பண்ணிக்கோங்க. இந்த பக்கத்தில் கேமரா அக்சஸ் அப்படின்னு இருக்கும், அதை செலக்ட் பண்ணிக்கோங்க. இதில் while using this app அப்படின்னு இருக்கு, அதை செலக்ட் பண்ணிக்கோங்க. அடுத்து லொக்கேஷன் அக்சஸ் அப்படின்னு இருக்கும், அதை செலக்ட் பண்ணிக்கோங்க. இப்போ while using this app அப்படின்னு இருக்கும், அதை செலக்ட் பண்ணிக்கோங்க. அடுத்து photo லைப்ரரி அக்சஸ் அப்படின்னு இருக்கும், அதை செலக்ட் பண்ணிக்கோங்க. இப்போ இதில் அலோ அப்படின்னு இருக்கும், அதை செலக்ட் பண்ணிக்கோங்க. இப்போ அடுத்து நெக்ஸ்ட் அப்படின்னு உங்களுக்கு கீழே ஒரு பட்டன் வந்திருக்கும், அதை கிளிக் பண்ணிக்கோங்க. அதுக்கடுத்தது மீண்டும் உங்களுக்கு நெக்ஸ்ட் அப்படின்ற ஒரு பட்டன் வந்திருக்கும், அதை கிளிக் பண்ணிக்கோங்க.
For a better experience turn on device location which use Google location service அப்படின்னு இருக்குது. இப்போ ஓகே கொடுத்துக்கோங்க. இப்போ allow GPS map camera to send your notification அப்படின்னு இருக்குது. இதுக்கு அலோ கொடுத்துக்கோங்க.
இப்போ பார்த்தீங்கன்னா இந்த photo கீழே பார்த்தீங்கன்னா கூகுள் மேப்பு, இந்த பிளேஸோடைய பெயர், அதோட address, latitude, longitude, date, time இதெல்லாம் உங்களுக்கு காட்டப்படும். இப்போ நீங்கள் photo எடுப்பதற்கு கீழே உங்களுக்கு ரவுண்டாக photo அப்படின்றது உங்களுக்கு செலக்ட் ஆகிருக்கும். அந்த பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. இப்போ photo வந்து எடுத்தாச்சு. இப்போ எடுத்த photo வை பார்ப்பதற்கு கலெக்ஷன் அப்படின்னு இருக்கும், அதை கிளிக் பண்ணிக்கோங்க. இதில் ஆல்பம்ஸ் அதை செலக்ட் பண்ணிவிட்டு ஆல்வேஸ் அப்படின்றத செலக்ட் பண்ணிக்கோங்க. இப்போ நீங்கள் எடுத்த photo வில் Google map, address, latitude, longitude, date, time இதெல்லாம் உங்களுக்கு காட்டப்படுது. அவ்வளோதான் நண்பர்களே. இது போன்று geo tagging photos ஐ நீங்கள் எடுத்துக்கோங்க.
நண்பர்களே, இந்த காணொலி உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இது போன்ற பயனுள்ள காணொலிகளை நீங்கள் பார்க்கணும் அப்படின்னா Arivagam Paar சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கனை கிளிக் பண்ணி ஆல்னு கொடுத்துக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடுற வீடியோட நோட்டிஃபிகேஷன் உங்களுக்கு உடனுக்குடனே வரும். Arivagam Paar, முயற்சியே வெற்றி. வணக்கம்.